திருச்சி மாவட்டம் துறையூர் நகராட்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. பிரதீப் குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அரசு விழாவில், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் இலட்சம் மதிப்பீட்டில் தூய்மை இந்தியா இயக்கம் நகரம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்டத்தில் மூன்று எம்எல்டி சுத்திகரிப்பு திறன் கொண்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான கட்டுமானப் பணிகளை பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு. அருண் நேரு அவர்கள் இன்று ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அடிக்கல் நாட்டி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு. ஸ்டாலின் குமார், நகர்மன்ற தலைவர் செல்வராணி மலர்மன்னன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திருமதி. கங்காதாரிணி, உதவி இயக்குனர் ஊராட்சிகள் திரு. குமார், ஆணைய சுரேந்தர் ஷா மற்றும் அரசுத்துறை அலுவலர்கள் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.